மீராலின் உயிர் பறந்து கொண்டிருந்தது. அவளது கண்மணியில் அரவிந்தின் பிரதிபலிப்பு பயங்கரமாக மாறியது. பாட்டி மீனாட்சி ஒரு குழந்தையை தூக்கிக் கொண்டு நின்றாள். இந்த குழந்தைதான் உண்மையான சாபம் என்று குரல் கேட்டது. Meera-வின் காதில் ரத்தம் வழிய ECG monitor நேரான கோடு வரையத் தொடங்கியது.
நந்தினி Meera-வின் காதருகே சொன்னாள், உன்னைப் போல 5 பேரை கொன்ற என் தாத்தாவுக்கு நான் வாழ்த்து சொல்லணும். அரவிந்தின் குரல் கேட்கவில்லை. கண்ணாடி வழியே அவன் உதடுகள் அவள் என் சகோதரி என்று அழுது கொண்டிருந்தன.
Meera-வின் வளர்ப்பு தந்தைக்கு ஒரு ரகசியம் வெளியாயிற்று. 1998இல் ரயில் நிலையத்தில் கிடைத்த குழந்தை இவள்தான். இதோ DNA report. பேப்பரில் எழுதியிருந்தது, நந்தினி ஈக்குவல் டு பிரகாஷின் மகள், ராணி மீனாட்சியின் வழியில். Meera-வின் தந்தை முதல் முறையாக சிரித்தார். அப்போ Meera-வை கொல்ல இவள் தன் சொந்த சகோதரியை தேடிக் கொண்டிருக்கிறாள்.
ராணி மீனாட்சியின் ஆவிகாட்சியை வெளிப்படுத்தியது. என் மகன் பிரகாஷ் ஒரு ஏழை பெண்ணை காதலித்தான். அதனால் நான் பிறந்த குழந்தையை மாற்றிவிட்டேன். நிஜ நந்தினி ஏழை குழந்தை, ஒரு விவசாயி வீட்டில் வளர்ந்தாள். அவள்தான் இப்போதைய Meera.
அரவிந்த் தன் தந்தையை கட்டிப்பிடித்தான். அப்பா, நீங்கள்தான் சாபம். உங்கள் சொந்த மகளை இன்று கொல்ல முயற்சி செய்திருக்கீங்க. பிரகாஷின் கண்களில் திகில். அவர் தலையில் இருந்த வெள்ளை முடிகள் ஒரே இரவில் கருத்தன.
நந்தினியின் அறையில் உள்ள கண்ணாடி உடைந்தது. நான் ஏழையின் மகளா என்று அலறினாள். அவளது கைவிரல்கள் பழைய புகைப்படத்தை தொட்டன. அதில் சிறுவயது Meera-வை நிஜ நந்தினி அவளது வளர்ப்புத்தாய் முத்தமிடுவதாக இருந்தது. Meera-வின் உடல் பிரகாசிக்கத் தொடங்கியது. 5 பேர் ஆவிகள் அவளை சூழ்ந்தன. நீதான் எங்கள் பழி தீர்க்க வந்தவள் என்று கூறி ராணியின் நெக்லஸ் Meera-வின் கழுத்தில் தானாகவே கட்டிக்கொண்டது. ECG மீண்டும் பீப் பீப் என்று ஒலித்தது.
வக்கீல் ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்தினார். ராணி மீனாட்சியின் உயில். என் உண்மையான பேரக்குழந்தை, ஏழை வீட்டில் வளர்ந்தவள், என் சொத்துக்களுக்கு உரியவள். நந்தினியின் கால்கள் தள்ளாடின. அவள் தன் வாழ்நாள் முழுவதும் ஒரு ஏழையின் சொத்துக்காக போராடியவள்.
Meera நிமிர்ந்து உட்கார்ந்தாள். நான் உன்னை மன்னிக்கிறேன், தங்கை என்றாள். நந்தினியின் புதிய உடைகள், Meera-வின் பழைய ஏழை உடைகள். அரவிந்தின் கண்ணீர் துளிகள் Meera-வின் நெக்லஸில் விழுந்தன. அது ராணியின் ஆவியை வெளியேற்றியது.
பிரகாஷ் நந்தினியின் காஃபியில் நஞ்சை கலக்கினார். என் குடும்பத்தின் மரியாதைக்காக இந்த ரகசியம் சாக வேண்டும். ராணி மீனாட்சியின் ஆவி சிரித்துக்கொண்டே மறைந்தது. Meera-வின் நெக்லஸ் பச்சை நிறமாக மின்னியது. சாபம் முடியவில்லை, அது வெறும் தலைமுறையை மாற்றியது.
நந்தினியின் உயிருக்கு ஆபத்து. Meera இப்போது பணக்காரியாகிவிட்டாளா? அரவிந்தின் காதல் சோதனை இன்னும் முடியவில்லை. குடும்ப ரகசியங்களின் குரூர விளையாட்டு தொடர்கிறது.